ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான மகா சிவராத்திரி தினத்தில் உன் பிரச்சனைகளை காணாமல் போகச் செய்து, உன் வேதனைகளை தீர்த்து வைத்து, உன் மனக்கவலைகளை போக்கி, நீ வேண்டும் வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. பாக்கியம் இருந்தால் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுவிடு. சுப விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. ஒரு சுப செய்தி, மங்களகரமான செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. இத்தனை நாட்களாக வலிகளை மட்டுமே சுமக்கும் உன்னுடைய இதயம் சந்தோஷத்தை இப்பொழுது சுமக்கவிருக்கின்றது. சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக உனக்கு நடந்த விஷயங்கள் அனைத்தும் உனக்கு வலிமிக்கதாய் இருக்கின்றதே என்று நீ அழுது கொண்டிருக்காதே. வாழ்க்கையில் உனக்கு அழுகையையும் வலியையும் கொடுக்கின்ற உறவுகளாகத்தான் இங்கு பலரும் இருக்கின்றார்கள். எங்கும் என் மனதில் என்னை புரிந்து என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லை என்று வாழ்க்கையை நீ இப்பொழுது வெறுத்து போயிருக்கிறாய் அல்லவா? நீ நினைக்கும் அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை வந்து சேரும் தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் அது உன் கையில் வந்து சேரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலத்தை வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்ய போகின்றேன். இப்பொழுது உனக்குள் இருக்கும் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னுடைய காலடியில் வைத்துவிடு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். இன்றே கிளம்பி என்னுடைய சன்னிதானத்திற்கு வா. எனது ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசித்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. உனது கஷ்டங்களை நான் தீர்ப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உன்னை சுற்றியுள்ளவர்களே உன்னை காயப்படுத்தும் பொழுது உன் அப்பா சிவபெருமான் நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது உன் அப்பா உன்னை அவர்கள் முன் பெரிதாக்குவேன். அதாவது தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். உன்னை சுற்றி உள்ளவர்களே உன்னை மதிப்பிட்டு பார்க்கும் பொழுது உன் அப்பா உன்னை அவர்கள் முன் நியாயப்படுத்துவேன். உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நல்ல நண்பனாகவும் அன்பானவனாகவும் அனைத்துமாக நானே இருக்கப் போகின்றேன். நானே உன்னை தேடியும் வரப்போகின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பவர்கள் யாருமே இன்றி உன்னுடைய விருப்பங்கள் யாவுமே நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை மட்டும் உணர்த்தவே இப்பதிவு உன் கண்களில் பட்டிருக்கிறது. நீ துவண்டு போகக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் தலை நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்கப் போகின்றாய்.
தாங்க முடியாத கஷ்டத்தை நான் என் குழந்தைக்கு ஒரு பொழுதும் தருவதே இல்லை. இப்பொழுது இருக்கும் உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். உனக்கான இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. நான் உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. உனக்கான மரியாதை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து போய்விட்டது. இனி உனக்கு வரும் காலம் அனைத்தும் வசந்த காலமாகவே அமையப் போகிறது. அதற்கு உதாரணமாகவே நாளை ஒரு சுப செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை நீ உச்சரித்தால் அடுத்த கணமே உன் கஷ்டம் காணாமல் போகும். ஓம் நம சிவாய.